Kausalya Supraja रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्।
அட இந்த பிள்ளைங்களை நான் எழுப்பி விட்டுட்டு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, யாராவது ஒருத்தன் எந்திரிச்சு குளிச்சாலான்னு பாரு. எல்லாம் அந்தேனி படுத்து உறங்கிட்டு இருக்கு. வண்டி வேற வந்தாச்சு, இனி எப்ப இதே எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி கிளம்புறதுக்கு? ஆமா ஏன் தப்பு தான், அப்பதே ரெண்டு அடியை போட்டு எழுப்பி விட்டுருந்தா இந்நேரம் எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி குளிச்சிருப்பாளுகோ. இதுகளை மெதுவாலாம் எழுப்புனா சரிப்பட்டு வராது. ரெண்டு அடியை போட்டு எழுப்பி விட்டாதான் எந்திரிச்சு போய் ஆக வேண்டிய வேலைகளை பாப்பாளுகோ. சரி இவளாவது சின்ன பிள்ளை கடக்கட்டு போகும்போது எழுப்பி கூட்டிட்டு போலான்னு பாக்கலாம். மத்த மூணு பேருக்கு என்ன பிரச்சனை, எப்பவுமே எழுப்பி விட்டு போனேன். ஆ எம்மா ஏடி உன்னை எப்பவுமே எழுப்பி விட்டு போனே, நீ இன்னும் படுத்து உறங்கிட்டா கிடக்க. எம்மா அதுக்கு எதுக்குமா என்ன அடிச்ச? ஆமா பின்ன உன்னை கொஞ்சுவாங்க. ஏடி எழுப்பி விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, உங்க ரெண்டு பேரும் எழுப்பி விட்டுட்டு தானே போனேன். சரிம்மா எங்க ரெண்டு பேரையும் தான் எழுப்பி விட்டுட்டு போனேன், என்ன மட்டும் எதுக்குமா அடிக்க? அவளையே ரெண்டு சாத்தி சாத்தி எழுப்பி விடு. அப்புறம் நான் என் பக்கத்துல ஒருத்தி படுத்திருக்காளா, அவளுக்கு மண்டையிலே ரெண்டு போடு போடு. ஏடி அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டே, நீ போ. எம்மா சரி கிடையாது, எப்ப பார்த்தாலும் என் கிட்ட தான் இப்படி வம்பிழுத்துட்டு இருக்க. ஏடி எந்திரிச்சு போய் பல்ல தைக்கியா இல்ல அடுத்த அடி போடட்டா? போறேன் முறைக்காத. கீரிக்கு எப்படி கடந்து உறங்கிட்டு கிடக்கான்னு பாரு. மூத்த பிள்ளையா மட்டும் எந்த வீட்லயும் பிறந்துடக்கூடாது, நம்மளையெல்லாம் வச்சு செஞ்சிருவாங்க எல்லாரும். எடி போங்க போறேன் போறேன். அடுத்தது இந்த சின்னவளுக்கு இன்னைக்கு ரெண்டு சாத்து சாத்தலைன்னா சரி வராது. நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. இந்த பிள்ளைங்க எல்லாம் எந்திரிச்சாங்களா இல்லையா ஒண்ணுமே தெரியல. சரி அதுங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீயை மட்டும் போட்டு வைப்போம். ஆளு கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு அந்த இனி குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். அஞ்சரை மணிக்கு வண்டியை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ, இப்பவே மணி நாலாயிடுச்சு. இன்னும் எல்லாரும் குளிச்சு கிளம்பி லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் வண்டியில வச்சு போறதுக்கு முன்னாடி ஒரு நேரம் ஆயிரும். வண்டி வந்தாச்சா இல்லையா ஒண்ணுமே தெரியலையே. இந்த அம்மா காலையில இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏம்மா வாராணி எந்திரிச்சிட்டியா? ஏம்மா நான் அப்பதே எந்திரிச்சு மோங்கழுவி பல்லெல்லாம் தேய்ச்சாச்சுமா. இந்த பிள்ளைகளை எழுப்பி விடலாம் தான் போனேன். நீ ஏம்மா இப்பவுமே எந்திரிச்சிருக்க? ஒரு நாலரை மணி அஞ்சு மணி போல எந்திரிச்சு மாதிரி பல்ல தேய்ச்சி அப்புறம் கிளம்பலாம்ல. எனக்கு எங்கிட்டையும் நாலு மணிக்கு மேல உறக்கம் வரும். நான் அப்பதே எந்திரிச்சாச்சு. பல்ல தேய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்து பால் இருந்து சரி எல்லாருக்கும் சத்து டீயை போட்டு வச்சிடலாமே அப்படியே அடக்கலைக்குள்ள வந்துட்டேன். இந்த பிள்ளைங்க எல்லாம் கிடந்து உறங்கிட்டு கிடந்தா அதான் சரி ஒவ்வொருத்தரையா எழுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் போனேன். பார்த்தா எல்லாவளும் நல்லா உறக்கம். ஒரு கப்பை எழுப்பி விட்டுட்டு வந்து பல்லெல்லாம் தேய்ச்சி மாறி போய் பார்க்க திருப்பியும் கிடந்து உறங்கிட்டு இருக்காளுவோ. அதான் இப்ப சத்தியாவே எழுப்பி விட்டுட்டு வந்திருக்கேன், சோனியாவே எழுப்பி விட்டு வந்திருக்கேன். அப்படியா எழுப்பி விட்டியா பாத்தியா மாறி படுத்து உறங்கிடப்படாவ. இல்லம்மா இனிமே உறங்க மாட்டாளுவோ. இடி வண்டி வந்துட்டா இல்லையா? மொத்தம் துக்கத்துக்காண்டி வெளியில போனோம்மா, வண்டி நேரத்து நைட்டே கொண்டாந்து இங்க விட்டுட்டா போல இருக்கு. அப்படியா சரி சரி மாறி எப்ப லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் வண்டியில வச்சிடலாம்ல? ஆமாம்மா இப்ப வெளியே ஆளனக்கமே இல்ல, ஒரு அஞ்சு மணி ஆவட்டு அதுக்கப்புறமா லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் வைக்கலாம். ஏம்மா அப்பாக்கு ஃபோன் அடிச்சியா? எப்ப வருவாங்களேன்னு கேட்டியா? பேசாம நேற்று நைட்டே பஸ் ஏறி வந்திருக்க வேண்டியது, இல்லைன்னா இவையில விட்டு ஒரு ஆட்டோல கூட்டிட்டாவது வந்திருப்பேன் நான். அவர் கல்யாணத்துக்கே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவன். நான் தான் பேசி எடுத்து வற்புறுத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். எப்ப வந்தா என்ன, காலையில வண்டி கிளம்புறதுக்கு முன்னாடி நான் வீட்டுல நிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. பாக்கலாம். இந்த ராணியும் பிள்ளைகளும் எந்திக்கலையா? போய் பாரு ஒரு வாட்டி. இல்லம்மா அவளும் அப்பதே எந்திரிச்சிட்டா. பல்ல தைக்கிறதுக்கு பின்னாடி தான் நிக்கா, பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வருவா. அப்படியா சரி சரி. இந்த சின்ன பொண்ணு வசந்தி இவங்களெல்லாம் எழுப்பி விடணுமா இல்ல எல்லாரும் நேரத்துக்கு எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி வருவாங்களா எப்படி?
வசந்திக்கு ஒரு ஃபோன் அடிக்கணும். சின்ன பொண்ணுக்கு லட்சுமி எழுப்பி விடுங்க அப்படின்னா, நான் எந்திரிச்சதோடி அவளுக்கு ஒரு ஃபோன் அடிக்க அப்படின்னா எந்திரிச்சாலே என்னமோ ஒன்றும் தெரியல. ஜனனிக்கு ஒரு ஃபோன் அடிக்கணும். ஆமா ஆமா, ஜனனி விஷயத்த மறந்தே போயிட்டு மத்துக்க. ராம கூட்டிட்டு வந்து விடுவான் தானே? ஆமாம்மா, மாதிரி எப்படி அவ அங்கே நீங்க தனியா வருவா? அவளை கூட்டிட்டு வந்து விடுன்னு சொல்லியிருந்தான் நேத்திக்கு. ஆமா அதுவும் சரிதான். இல்ல நம்ம போகும்போது அப்படியே கூட்டிட்டு போகணுமா, அவங்க வருவாளா என்னன்னு தெரியல, அதான் கேட்டேன். சரி ராணி, பால் குடிச்சிட்டு நான் டீ போட்டு வைக்கே, நீ வேணா போய் குளிச்சுட்டு வா. கோயிலுக்கு போகணும்னு சொன்னல? ஆமாம்மா, ரொம்ப தூரம் டிராவல் பண்ண போறோம்ல, அதான் நான் எப்பயும் கோயிலுக்கு போயிட்டு தான் போவேன். நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா, நீ டீ போட்டு எல்லாரையும் எழுப்பி விடு. அப்படியே அப்பாவுக்கு ஒரு ஃபோன் அடி, பஸ் ஏறியாச்சா என்னன்னு கேட்டு பாரு. ஆ சரி, நீ போய் குளிச்சுட்டு வா. ச்சே, நைட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு நல்லா உறங்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி நான் எழுப்பி விடறதுக்கு? எழுப்பதுக்கு கஷ்டமாவும் இருக்கு. ஆனால் அங்கே வரைக்கும் போகணுமே, நம்ம வேற எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. பேசாம அங்கிருந்து யாரையாவது கூப்பிட்டு நம்மளை கூட்டிட்டு போக சொல்லலாம்னு பார்த்தாலும் இவரை எழுப்பி தான் ஆகணும். ச்சே, இப்படி உறங்கவங்களே எழுப்பதுக்கு மனசு வரமாட்டேங்க. சரி என்ன பண்ணலாம், எழுப்பலாம். எல்லாரும் வந்திருப்பாவ மாதிரி இங்கேருந்து போகிறதுக்கு யாரும் இல்லை, நான் தனியாக போகிற மாதிரி ஆயிரும். எங்க எங்க
ஆ என்ன ஜனனி?
எங்க கொஞ்சம் எந்திங்களேன், என்ன கொண்டு போய் எங்க சித்தி வீடு வரைக்கும் விட்டுட்டு வருவீங்களா?
சித்தி வீட்டுக்கா? இப்ப எதுக்கு போற ஜனனி? நீ தூங்கலையா இன்னும்?
எது தூங்கலையாண்ணா? எங்க நம்ம இன்னைக்கு எல்லாரும் கோயம்புத்தூர் போறோம்ல, நீங்க தானே வரல, நான் போறோம்ல. நாலே முக்கால் ஆகுதுங்க, அஞ்சு மணிக்கு வண்டி கிளம்புன்னு சித்தி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அங்க போகணும், கொஞ்சம் கொண்டு போய் என்ன பைக்ல விட்டுட்டு வாங்களேன்.
அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். நேத்திக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படிக்கும்போது நான் நினைச்சிட்டே இருந்தேன், காலையில அலாரம் வச்சு உன்னை எழுப்பி விட்டு கொண்டு போய் விட்டுட்டு வரணும் அப்படின்னு. மறந்துட்டேன் பாரு. நல்லா அசந்து தூங்கிட்ட ஜனனி, நீ என்ன அப்பதே எழுப்பி விட்டுருக்கலாம்ல?
இல்லைங்க, நானும் அலாரம் வச்சிருந்தேன். நான் இடையில எந்திரிச்சு பார்க்கும்போது நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா, அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. நான் எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி எல்லாம் பேக் பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆமா நான் ரெடி ஆயாச்சுங்க. நீங்க முகத்தை மட்டும் கழுவிட்டு என்ன பைக்ல கொண்டு போய் விட்டுட்டு வருவீங்களா? அதுக்கப்புறமா வந்து ரெஸ்ட் எடுங்க. உங்களை எழுப்பதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா வேற என்ன செய்யறதுக்கு, இங்க இருந்து போவதுக்கு யாருமே இல்ல. நான் இங்க இருந்து அங்க வரைக்கும் தனியா போக முடியாதுல, லேடிஸ் மட்டும்தான் போறவ. மாதிரி எங்க தாத்தா அவர் அங்கிருந்து இங்க என்ன கூட்ட கூப்பிட வர முடியவும் செய்யாது. மாதிரி சித்தப்பா யாருமே வரல, எல்லாரும் வீட்டுல உறங்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் சரின்ட்டு உங்களை எழுப்பி விட்டேன்.
அதனால என்ன இருக்கு, இங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பைக்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்து படுக்க போறேன்.
சரி அப்ப நான் பேக்கெல்லாம் எடுத்து வைக்கிட்டா? நீங்க முகத்தை கழுவிட்டு வாங்க. உங்களுக்கு காஃபி தான் வேணுமா?
இப்பமே வா. இப்ப வேண்டாம் ஜனனி, நான் அப்புறமா குடிச்சுக்கிட்டேன்.
சரிங்க, அப்போ நம்ம போலாமா? நான் பால் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், இங்கே போயிட்டு வந்து அப்புறமா காஃபி போட்டு குடிங்க. மாதிரி லேட் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
எல்லாரும் கூடயும் ஜாலியா போறேன்னா என்ன குஷியா இருக்க? இன்னைக்கு ஆடு இப்படி காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு ரெடியா இருக்கியா?
பின்ன என் தங்கச்சி சித்தி பெரியம்மானு எல்லாரு கூடயும் நாங்கள் ஜாலியாக வண்டியில போக போகிறோம். உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல, நீங்கள் யாருமே வரல. நான் அப்பதே சொன்னோம்ல லீவ் போட்டு ஜாலியாக வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு.
நான் வந்தா அப்புறம் வேலையை யாரு பார்ப்பாங்க? எனக்கு லீவ் இல்லைல்ல ஜனனி. இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப லீவ் எடுக்காம இருந்தாதான் இந்த வேலை எனக்கு பெர்மனண்டா ஆகும். அதான் கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்கோம்ல, நாங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் ஒரு நாள் அங்க ஜாலியா நிக்கலாம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி, நான் எவ்வளோதான் சொன்னாலும் கேட்கவா போறீங்க? அதான் நான் ஹாப்பியாக போயிட்டு வரேன்.
ஜாலியா போயிட்டு வா. தங்கச்சிக்கு கூட எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணு. எது வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் அனுப்பி விட்டுருவேன். ஜனனி, செலவுக்கு காசு எது வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணு, சரியா?
ஆ சரிங்க, இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு, தேவைப்படாதுன்னு தான் நினைக்கேன்.
ஜனனி, அம்மாவும் தங்கச்சியும் கூட வரவில்ல, அவங்களுக்கு ஏதாவது காசு தேவைப்பட்டுச்சுன்னா கொடு, சரியா? நான் அனுப்பி தாரேன்.
ஆ சரிங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
சரி, ரெண்டு மூணு நாளைக்கு கோயம்புத்தூர் போறீங்க மேடம், என்ன மிஸ் பண்ணுவீங்களா?
ஆமா, பின்ன மிஸ் பண்ண மாட்டேனா? நான் என்னைக்காவது உங்களை விட்டு தனியாக எங்கேயாச்சும் போயிருக்கேனா? ஃபர்ஸ்ட் டைம் போறேன், கஷ்டமா தான் இருக்கும். ஆனா எல்லாரும் கூட வரதுனால கொஞ்சம் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஆமா, நீங்க வீட்டில் தனியாவே இருப்பீங்களா, அதனால தான்.
அப்படியெல்லாம் இல்லை, என் கூட யார் இருந்தாலும் என் ஜனனியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
அப்படியா? அப்ப நானும் மிஸ் பண்ணுங்க, சரியா?
சரி சரி, லேட் ஆயிட்டு இருக்கு, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாரேன். நீ பேக்ல எடுத்து வை, நான் வந்ததுக்கு அப்புறம் கதவை தரேன், சரியா?
ஆ சரிங்க.
<laughs> என்ன குஷியா இருக்கா ஊருக்கு போறேன்ட்டு. ம் ம் என்னான்னு உறங்கிட்டு கிடக்கா இவ. இன்னைக்கு ஊருக்கு போறாளா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. இந்த வீட்டுல இவ பொண்ணா நான் பொண்ணான்னு தெரியல. நான் காலையிலேயே எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டு நிக்கேன். சும்மாவா இவ எங்க அம்மா கையில ஏச்சி வாங்கிட்டு இருக்கா? என்னைக்கு எங்க அம்மாக்கு இவளுக்கு இதுக்கே சண்டை வருது. லட்சுமி அக்கா இதோட எத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சாச்சு, இவளையும் நான் எழுப்பி விட்டு எழுப்பி விட்டு பார்த்தாச்சு, எந்திக்கவே மாட்டேங்கல. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எந்திரி, எவ்வளவு நேரம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? எல்லாரும் ரெடியாகி கிளம்பி வந்திருப்பாவ. லட்சுமி அக்கா இதோட எத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சாச்சு, இப்பவும் அண்ணா ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் போகணும்ல சின்ன பொண்ணு, எந்திரிச்சு ரெடியாவு.
ஏங்க ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன அப்படியே விட்டுருங்கங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எந்திக்கி லட்சுமி அக்காட்ட சொல்லுங்க.
சின்ன பொண்ணு மணி நாலரை மணி ஆயிட்டு சின்ன பொண்ணு, அரை மணி நேரத்துல வண்டி கிளம்பிரும். நீ போறியா இல்லையான்னு சொல்லு. நீ போகலன்னா ஒண்ணு பண்ணு, அப்படியே படுத்து உறங்கிரு.
எங்க போறேங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்களேன்.
சரி அப்ப நான் லட்சுமி அக்காட்ட சொல்லுங்க. லட்சுமி அக்கா அவ வரல போல இருக்கு, நீங்க போங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிட்டலா, அதனால நீங்க கிளம்புங்க. மாதிரி வண்டி போயிட்டுனாலும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் நாங்க வரும்போது கூட்டிட்டு வரோம். ஆமா லட்சுமி அக்கா நீங்க போங்க.
ஏங்க என்ன நான் கிளம்புறேன். ஏங்க நான் வரலன்னு சொல்லிட்டீங்களோ? ஐயோ என்ன விட்டுட்டு வேற அந்த பொம்பளை போயிருமே.
என் கையில போனே இல்லை, சும்மா விளையாடுனேன்.
எது விளையாடுனீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, நான் இவ்வளவு நேரமா எழுப்பிட்டு இருக்கேன். அந்த அக்காலும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி போன் அடிச்சுட்டாவ. நீ எந்திரிச்சு குளிச்சுட்டு இருக்கேன்னு நான் சொல்லி போய் சொல்லியிருக்கேன் தெரியுமா?
ஏங்க எனக்கு குளிச்சு ரெடியாகி கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம் தான் ஆகும்? என்ன மிஞ்சி போனா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா? இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. இன்னும் பத்து நிமிஷம் நான் உறங்கினா கூட கரெக்டாக சமய டைமுக்கு நான் போயிருவேன்.
ஆமா ஆமா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும் சின்ன பொண்ணு. ஒழுங்கு மரியாதையை எந்திரிச்சு கிளம்புற வழியை பாரு. எல்லாரும் போயாச்சு, லட்சுமி அக்கா பூமாரி எல்லாரும் ரெடி ஆகி உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
போறேன் போறேன்.
சரி போ சின்ன பொண்ணு, அவங்க வந்து உனக்காண்டி இங்க வெயிட் பண்ணிக்கிட்டே நிக்க கூடாது. அவங்களுக்கு முன்னாடி நீ கிளம்பி நின்னு.
ஹீட்டர் ஆன் பண்ணி விட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, ஹீட்டர் எல்லாம் ஆன் பண்ணியாச்சு, நீ போய் குளிச்சுட்டு வா.
ம் சரி சரி போறேன் போறேன். எங்க உங்க அம்மா?
எங்க அம்மா உறங்கிட்டு தான் இருக்காங்க. ஆறரை மணிக்கு தானே எப்பவும் எந்திப்பாவ.
சரி அப்ப நான் எழுப்பி சொல்லதுக்கெல்லாம் நிக்கல, நீங்களே சொல்லிக்கிடுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டே, நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா.
சரி சரி போறேன் போறேன்.
ஆஹா, என் கண்ணே பற்றும் போல இருக்கே. நானும் தெரியாம இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டோமோ, நமக்கு நல்லா இருக்குமோ இருக்காதோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஒரு பத்து வயசு, ஆஹா ஒரு பதினஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. நானும் கூச்சப்பட்டு நமக்கு நல்லா இருக்குமோ இருக்காதோ நினைச்சு இந்த ட்ரெஸ்ஸை எடுக்காம வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? சரி, இப்ப இதை போட்டுட்டு போறதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நம்மள அடையாளம் கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியலையே. சரி, இன்னொரு ட்ரெஸ் இருக்கு, அதையும் போட்டு பார்ப்போம். ஆ, இது அதை விட அழகால இருக்கு. இது ஒரு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. சரி, அப்ப நம்ம இதையே போட்டுட்டு போவோம், இதுதான் நல்லா இருக்கு. பேண்ட் சட்டை போடலாம், பிரச்சனை இல்லை. போற வழியில ஏதோ கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொன்னாவ, அதனால இன்னும் கொஞ்சம் டீசெண்டா நம்ம இந்த ட்ரெஸ்ஸையே போட்டுட்டு போவோம், அதுதான் நல்லது.
என்னானி உறக்கம் வருது. இவ வேற ஊருக்கு போறேன்னு ரூம்ல லைட்டையும் போட்டு வச்சு நம்மள உறங்க இல்லாம ஆக்கிவிட்டா. அது எப்படிதான் பிள்ளைங்களை விட்டுட்டு தனியா ஊரு சுத்த போவ துவானதுன்னே தெரிய மாட்டுக்கு. யார் இது?
ஏங்க, நான் தான் உங்க பொண்டாட்டி வசந்தி.
ஏடி, என்னது இது கோலம்?
ஏங்க நல்லா இல்லையா? எவ்வளவு நல்லா இருக்கு இந்த ஸ்கர்ட்டும் டாப்பும். ஏங்க, போன வாரம் எனக்கு பிறந்த நாள் வருவேன்னு சாரி எடுக்க போனோம்ல, அந்த கடையில தான் இதை பார்த்தேங்க. இது இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் போடக்கூடியதான். ஆனா எனக்கு இது எவ்வளவு அழகா மேட்சா இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, என் அழகுல மயங்கி நீங்க எப்படி நிக்கிறீங்கன்னு.
எது அழகுல மயங்கி நிக்கனா? மூஞ்சி மோரைய பாரு, மூஞ்சி மோரைய.
ஏங்க நல்லா இல்லையா? நல்லா தானே இருக்கு.
ஆமா, நல்லா மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கு. ட்ரெஸ் போட்டிருக்கா பாரு, ட்ரெஸ் சின்ன பிள்ளைங்க போடக்கூடியதான். அதை இவ வாங்கி போட்டாலாம் பெருமையா வேற சொல்லிட்டு இருக்கா. நல்லா மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கு. ஒழுங்கு மரியாதையா இந்த ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டுட்டு இந்த சாரி எடுத்து கட்டிட்டு போவா.
உங்களுக்கு பொறாம, என் மேல பொறாம. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேன்ல, எல்லாரும் உங்ககிட்ட இது உங்க மகளா மகளான்னு கேட்பாங்கன்னு பயம். உங்களை விட நான் அழகா இருக்கேன்னு உங்களுக்கு பொறாம, அதனாலதான் நீங்க இப்படி கொந்தளிச்சுட்டு வரீங்க.
ஆமா ஆமா, இந்த மூஞ்சிய பார்த்து பொறாம பட்டுட்டாலும் வசந்தி சொன்னா கேளு, இந்த சாரி எடுத்து கட்டிட்டு போறேன்னா போ, அப்படி இல்லைன்னா வீட்லயே கடை.
முடியாது, நான் இதை போட்டுட்டு தான் போவேன். நான் இன்னைக்கு போறேன்னா இல்லையான்னு பாருங்களேன்.
கதவை சாத்தி சாவி எடுத்து நான் பாக்கெட்ல வச்சிருவேன். மாறி இங்கிருந்து நீ எங்கேயும் போக முடியாது. பிள்ளைங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஊரு வாரம் ஊரு சுத்த போறாளுன்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உனக்கு பிள்ளைங்க மேல? சரி விடு, அந்த பையனாவது இங்க இருக்கட்டு, சியானவையாச்சும் உன் கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
ஏன் போற இடத்துல நான் நிம்மதியா நிக்காண்டாம்னா?
பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போனா நிம்மதியா நிக்க மாட்டேன்னு சொல்ல முத தாய் நீ தான்.
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? நான் இந்த Dress போட்டிருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை, அப்படிதானே?
ஆமா, இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டிருக்கிறது எனக்கு பிடிக்கல.
பொம்பளைங்க என்ன Dress போடணும் போடக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க கிடையாது. அது எங்க உரிமை.
வாயில ஏதாவது வந்துரும் வசந்தி, ஒழுங்கு மரியாதையா சாரி எடுத்து கட்டிட்டு போறேன்னா போவா.
சே, இருந்து இருந்து இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ண பத்தியா? எனக்கு தேவைதான். எங்க இருந்தெல்லாம் என்ன கல்யாணம் பண்ணதுக்கு மாப்பிள்ளை வந்தாவ. சே, இந்த ஆளுக்கு போய் கடைசியில கழுத்தை நீட்டிட்டு இருந்தேன். ஒரு Dress போட கூட உரிமை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா, ரொம்ப அழகா இருக்குன்னு நினப்பு போட்டிருக்கா பாரு ட்ரெஸ்ஸு. இதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை நான் இந்த வீட்டுக்குள்ள பார்த்தேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இவளுக்கெல்லாம் எங்கேருந்து தான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கிடைக்க என்னமோ தெரிய மாட்டுக்கு.
சரி, அந்த ட்ரெஸ் தான் நல்லா இல்ல, இதாச்சும் நல்லா இருக்கா? இதையாவது போட்டுட்டு போலாமா? ஏங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க அங்க என்ன தேடிட்டு இருக்கீங்க கட்டில கீழ?
இல்ல, நேத்திக்கு தூத்துட்டு தொடப்பத்தை இங்கே தான் போட்டிருந்தேன், அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
இந்நேரத்துல அது எதுக்கு உங்களுக்கு?
ஆ, ஒன்று ரெண்டு சாத்து சாத்தி இந்த வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி போடுறதுக்கு தான்.
இம்மா இதுக்கப்புறம் இதை போட்டுட்டு இன்னைக்கு நம்மள வெளியே விட மாட்டாரு. ஓடி போய் இந்த ட்ரெஸ் மாத்திட்டு சேலை கட்டிட்டு போவோம். இதை எடுத்து பேக்குள்ள வைப்போம், அங்க போயிட்டு போடலாம்ல.
நம்மளை வெறுப்பேத்துறதுக்குனே நம்ம தலையில கெட்டி வச்சிருக்காங்கம்மா. இதை ஒரு வாரம் நிம்மதியா இருந்துட வேண்டியதான் இவளை தள்ளிட்டு. வர்றதுக்கு முன்னாடி பிள்ளைங்களை கூட்டிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும். ஒரு வாரம் அங்க நிம்மதியா இருந்து சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வரணும். இவ எங்கேயாவது போய் தொலையட்டு, வராம இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.